இஸ்ரேல் ஈரான் அப்படிங்கிறது யுத்தமாவே அறிவிச்சிட்டார்கள். அதாவது இஸ்ரேல் தாக்குச்சு, பதிலுக்கு ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கு. அதை விரிவா பார்ப்போம். ஈரானோட தாக்குதலுக்கு பதில் அப்படிங்கிறது யுத்தம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அறிவிச்சிருச்சு. இப்ப ஈரான் என்ன சும்மாவா இருக்க முடியும்? அவனும் யுத்தம் தான் அறிவிக்க முடியும். இந்த ரெண்டு பயலுக மோதுறது அப்படிங்கிறது ஒட்டுமொத்த உலக நாடுகளை ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தை காட்டிலும் கூடுதலா டிஸ்டர்ப் பண்ணும். அங்க எல்லா பயலையும் ஸ்டாண்டர்டு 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 இல்லாங்க. இங்க எல்லாரும் சேர் போட்டு உட்கார்ந்துட்டே பேச்சுக்கடா பேச்சுக்கடா பேச்சுக்கடான்னு சொல்லுவாங்க. ஆனா என்ன ஒண்ணு அப்படின்னா, இந்த பக்கம் சொல் பேச்சு கேட்காத பிள்ளை இஸ்ரேல் கேட்கவும் மாட்டேன், இஸ்ரேலை கேளுன்னு அமெரிக்கா சொல்ல மாட்டேன். அப்ப ஊர் உலகம் பூரா சேரை போட்டு உட்காந்து என்ன ஆத்து ஆத்துனாலும் டீ சூடாதான் இருக்க போகுது, ஆறப்போறதே கிடையாதுங்கிறது தான். சரி, இப்ப ஈரான் தாக்குச்சு, சேத விவகாரம் அப்படிங்கிறது பெரிய அளவு சேதாரங்கள் அப்படின்னு சொல்ற காட்டிலும் அயன் டோம் நிறைய இடத்துல ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஜோலி முடிஞ்சு போ அப்படின்னு எடுத்துக்கலாம். காரணம், அயன் டோம் தான் இஸ்ரேலோட ஒரு ராட்சசன், அவனை மீறி உள்ளுக்குள்ள நுழைய முடியாதுடா பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஆயுதம். சிஸ்டம்னா இது இல்ல சிஸ்டம், இதே மாதிரி 4 பொட்டியை வாங்கி போடு, இல்ல 4 பொட்டியை செய்யி அப்படின்னு அவன் ஊர்ல துடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் ஃபெயிலியர் ஆகி போச்சு. அதுதான் இப்ப பஞ்சாயத்து. ஏகப்பட்ட இடங்கள் சேதாரம், குறிப்பிட்ட முக்கியமான பல இடங்கள் சேதாரம். இதுல மக்கள்கள் அப்படிங்கிறது 2 பேரும் 70 பேர் காயம்பட்டதாக தகவல்கள் வருது. இது முதல் கட்ட தகவல். அதே மாதிரி பெஞ்சமின் நெத்தன்யாகு அவரோட கேபினட், என்டையர் கேபினட் சேஃப் லொகேஷனுக்கு மூவ் பண்ணிட்டார்கள். ஆள் பங்கருக்குள்ள போயிட்டார். இனி எப்ப வெளில வருவார் தெரியாது. யுத்தம் நின்னா மட்டும்தான் ஆள் வெளில வருவார். உள்ளுக்குள்ள இருந்தே எல்லா அப்ரூவலும் கொடுக்க போறாங்க. அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா மொத முறை ஈரான் பெரிய அளவு ஒரு ஹீட்டை ஜென்ரேட் பண்ணி விட்டாங்க. இஸ்ரேல் அதை உணருது, அந்த ஹீட்டோட தாக்கத்தை உணர்றார்கள். ஏன் அப்படின்னா ஒட்டுமொத்த இஸ்ரேலும் ஏற்கனவே ஷட் டவுன், ஃபிளைட் எல்லாம் மூடிட்டாங்க. இப்ப எல்லா பகுதி இஸ்ரேல்ல உள்ள எல்லா பகுதி மக்களும் சேஃபான இடத்தை விட்டு வராத, ஷெல்டருக்குள்ள இருந்துக்க, பங்கர் வச்சிருந்தேன்னா பங்கருக்குள்ள இருந்துக்க, அவன்கிட்ட ஏதுடா நீ கட்டி கொடுத்தாதானடா, நீங்க மட்டும் தானா வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்க முடியாது. ஓரளவுக்கு அங்க இருக்கு. இஸ்ரேல்ல உள்ள அம்புட்டு பேருக்கும் இராணுவ பயிற்சி இருக்கு, இராணுவ பின்புலம் இருக்கு. அதனால அவர்களோட புரிதல், ஓடி ஒளியிற விதம், வேகம் எல்லாமே வேற மாதிரி இருக்கும். மற்ற நாட்டு மக்கள் கஷ்டப்படுறதை காட்டிலும் அவனுங்க கஷ்டப்படுறது அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு. ஏன்னா ஒரு 25% இராணுவ பின்புலத்தோட எல்லா பேரும் இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த பகுதிகளில் தான் ஏகப்பட்ட பில்டிங்கள் தரமட்டமாயிருக்கு. இராணுவ இலக்குகள் எந்த அளவுக்கு அடி வந்திருக்குங்கிறது தெரியல, தகவல் தெரியல. காரணம், இவர்கள் 200க்கும் மேற்பட்ட தாக்குதலை நடத்தி இருக்கார்கள். அதுல எவ்வளவு வெற்றி தோல்விங்கிறத தாண்டி அயன்டோம் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆயிருச்சு. பல பகுதிகள் மிசைல் உள்ள வந்து விழுந்திருக்கு. அந்த அயன்டோமை நம்பிதான் இருக்கார்கள். அயன்டோம் மட்டும் இங்க கிடையாது.
200 மிசைல்கள் இவர்கள் அனுப்புனார்கள் அப்படின்னா 200 ஜெட்ல கிராஸா பறந்து அவனுங்களும் மிசைல்களை விடுவாங்க. இது பத்தாது அப்படின்னு ஜோர்டான்லாம் வரிஞ்சு கட்டிக்கிட்டு தடுப்பான். அமெரிக்கா கடல் பகுதிகள்ல இருந்து தடுப்பாங்க. இந்த வேலையை 3-4 ஜோன்கள்ல 3-4 பிளேயர்கள் இருந்து செய்யக்கூடிய விவகாரம். இம்புட்டையும் மீறி மிசைல் உள்ள போயிருக்கு அப்படிங்கிறது பெரிய விஷயம் தான். அலி கமேனிக்கு உண்மையிலேயே கோவம் வந்துருச்சு, போ ரோஷம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். வந்தே தீரணும். ஏன் அப்படின்னா 2, 3, 4, 5 அப்படின்னு 10 வரை உள்ள நபர்களை தூக்கிட்டாங்க. ஒண்ணு அலி கமேனி, அந்த ஆள் மட்டும்தான் மிஸ்ஸிங்கு. அதையுமே இஸ்ரேல் செய்ய தயாராயிருச்சு அப்படிங்கிறதான். ஏன் அப்படின்னா யுத்தம்னு அறிவிச்சாங்கல்ல, அதோட நிறுத்தலை. அடுத்த விஷயம் அப்படிங்கிறது வெளிப்படையாவே சொல்லிட்டாங்க, எங்க மீது தாக்கிட்டார்கள், யுத்தத்தை போட்டார்கள். எது இந்த 200 தாக்குதல் அப்படிங்கிறது யுத்தம். அதனால நாங்க ஈரான் மீது யுத்தத்தை அறிவிக்கிறோம். இப்ப உள்ள அலி கமேனியை மாத்திட்டு ஈரானோட அணு உலைகள் அப்படிங்கிறத இல்லாம ஆக்குறது ஒண்ணுதான் டார்கெட். அதை நோக்கிய யுத்தம் அப்படின்னு இஸ்ரேல் அறிவிச்சிருச்சு. அறிவிச்சதோட சும்மா இல்ல, இந்த பயலவே கிளம்பிட்டாங்க. அதிகாலையிலே ஃபைட்டர் ஜெட்டை ஈரானை நோக்கி அனுப்பிச்சிட்டார்கள். இந்த முறை அப்படிங்கிறது பெரிய அளவு அனுப்பல, ஓரளவுக்கு அனுப்பியிருக்கார்கள். ஆனா டார்கெட் எல்லாமே அலி கமேனியோட அபிஷியல் ரெசிடென்ஸை நோக்கி தான் மிசைல்களை தட்டி விட்டுருக்கார்கள். அவர்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வலுவா இருந்தனால அந்த இடத்துல பெரிய அளவு தாக்கமோ டார்கெட்டோட க்ளோஸ் லொகேஷன்ல கூட ரீச் பண்ண முடியாம இஸ்ரேலோட மிசைல்கள் நியூட்ரலைஸ் ஆயிருக்கு. ஆனா இவர்கள் அறிவிச்ச ஜோர்ல அலி கமேனியோட ரெசிடென்ஸ் பில்டிங்ல அவர் இருக்க போறது இல்லை. எப்பயோ சேஃப் லொகேஷன் மாறி இருப்பாரு. காரணம் உச்சகட்ட பதட்டத்துல இருக்கு. இந்த உச்சகட்ட பதட்ட நிலை அப்படிங்கிறது எவ்வளவு காலத்துக்கு தொடரும்னு தெரியல. காரணம் இப்படியே தொடர்ந்துகிட்டு இருக்கும்போது நம்ம நேத்து பார்த்த மாதிரி தான் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஈரான் அப்படிங்கிறது எல்லாரையும் தொட ஆரம்பிச்சிடும். அதாவது எல்லாரும் கச்சா எண்ணெய்களும் தீப்பத்தி எரியும். ஈரானோட கச்சா எண்ணெயை தொடாத வரையும் இது நடக்காம இருக்கலாம். ஈரானுக்கு இதுக்கு மேல தாங்க முடியாது, திருப்பி வலுவான ஒரு போடு போடணும் அப்படின்னு நினைச்சாலும் இது நடந்துரும். அப்படி 2 ஆப்ஷன்ல எப்ப வேணாலும் பத்திக்கிட்டு எரியும். அதுதான் உலகத்தை டிஸ்டர்ப் பண்ணும். எல்லா பயல்களும் இப்ப பதறி போய் இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். சரி, அலி கமேனியோட ரெசிடென்ஸ் மேல இப்படி ஏவுகணை வீசினது மூலியமா தெளிவா இதான் டார்கெட்டு, இதை நோக்கி போறோம் அப்படின்ட்டாங்க. இம்புட்டு கூத்தும் நடக்கும்போது அமெரிக்காவோட விஷயம்தான். அமெரிக்கா என்ன பண்ணுது, அண்ணன் அமெரிக்கா என்ன சொல்றேன், அண்ணன் அமெரிக்கா தெளிவா விலகிக்கிட்டான். ஏழை எங்க பேச்ச கொஞ்சம் கூட கேட்காம மிகப்பெரிய பிராந்திய யுத்தத்துக்கு பிள்ளையார் சொல்லி போட்டான்ப்பா இஸ்ரேல் அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் குண்டை போட்டான். ஏழை நேத்து தான் 60 நாள் நான் கொடுத்தேன், 61 நாள் என்ன நடந்துச்சு பத்தியா அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை போட்டியேயா பெரிய மனுஷா, நீயும் பெரிய மனுஷன் நானும் சொல்றேன் பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள்கிட்ட போய் கேட்கவா முடியும்?
கேட்டா அவருக்கு புதுசா ஒண்ணு சொல்லுவாரு, பழச மாத்தி சொல்லுவாரு. இல்ல டேய் அன்னைக்கு அப்படி சொன்னேன், இப்ப என்ன அப்படின்னு மிரட்டுவாரு. என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஆள். அதனால அவர்கிட்ட கேட்டு வேஸ்ட்டு. ஆனா அமெரிக்கா அப்படி தெளிவா விலகி நின்னது மட்டும் இல்லாம பிராந்திய யுத்தத்துக்கு தீய வச்சு விட்டான் அப்படின்ட்டாங்க. அப்ப பிராந்தியம் முழுக்க யுத்தம் நடக்கணும். யுத்தம் நடந்தா என்ன ஆகும் அப்படிங்கிறது வேற விஷயம். அமெரிக்காவுக்கு என்ன லாபம் அப்படின்னா, பிரிக்ஸ் பக்கம் வண்டியை ஓட்டுவேன், பெட்ரோல் டாலரை சேலஞ்ச் பண்ணுவேன், என்னையே கூப்பிட்டு ட்ரில்லியன் கணக்குல இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு குளிப்பாட்டிட்டு நீ பாட்டு ரகசியமா இந்த பக்கம் சிம்மாசனத்துல உட்காரலான்னு பிளான் பண்ணுவேன். இப்படி பல விஷயங்களை நினைச்சு பார்த்தா இந்த பையன் தான் தீ வச்சிருப்பான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஆக மொத்தம் இஸ்ரேல் ஈரான் யுத்தம் அப்படின்னு அறிவிச்சிட்டார்கள். வரும் நேரங்கள் நாட்கள் அப்படிங்கிறது கடுமையா தான் இருக்கும். கடுமையா இருக்கும்போது என்ன மாதிரியான விளைவுகள் வருது, யார் எவ்வளவு தூரம் அடி கொடுக்குறா அடி வாங்குறா அப்படிங்கிறத நம்மளும் இங்க விரிவா பார்ப்போம்.